Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எஸ்பிஓவில் வந்து நியூ டாஸ்க் வந்திருக்கு nine nine two thousand twenty four. அந்த டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு போயிட்டு டுடே டாஸ்கில் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். உள்ளே வந்தோடனே ஸ்டெப் ஒன் வந்து அமே open Amazon
Good evening team members.
open Amazon official website or Amazon app step one சொல்லியிருக்காங்க. அதாவது அமேசான் ஆப் இல்லைன்னா அமேசான் வெப்சைட்குள்ளே போக சொல்லிக்கிறாங்க. ஸ்டெப் டூ வந்து செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிக்க சொல்கிறாங்க. தேர்டு வந்து take a screenshot of the top of the page ensuring that the product title and product image are visible. அதாவது அந்த ப்ராடக்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும், அந்த ப்ராடக்டோட டைட்டில் வந்து இருக்கணும், அந்த ப்ராடக்ட் இமேஜும் இருக்கணும். அந்த ப்ராடக்டோட டைட்டில் வந்து அது என்ன, எப்படி ஒர்க் ஆகும் எப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அந்த டைட்டில் இருக்கணும், அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டெப் ஃபோர் வந்து after taking a screenshot open your Facebook account and create a post about the screenshot. Make sure the upload the screenshot with post. Step four வந்து அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததுக்கப்புறம் அதை ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணி அதில் போயிட்டு போஸ்ட் போட சொல்கிறாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து போஸ்ட் போட்டு அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸ்டெப் ஃபைவ் வந்து after publish a post copy your post shareable link. அந்த போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் அதோட லிங்க் எடுத்து டாஸ்கில் வந்து காப்பி பண்ணணும். Then submit below task task from with your copied link. அந்த லிங்க் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணணும். Step seven get your task payment. அந்த லிங்க் எடுத்துகிட்டு வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட டாஸ்க் பேமெண்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி போயிட்டு அமேசானில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணலான்னு பார்க்கலாம். மேலே அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி குரோமுக்குள்ளே வந்துருங்க.
அமேசான் இன் அதை சர்ச் பண்ணி உள்ளே போனதும் நான் வந்து எலக்ட்ரிக்கனல் எலக்ட்ரிக்கனல் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு உள்ளே வந்ததும் அந்த ஹெச்பின்னு போட்டு ஹெச்பி பதினஞ்சு எஸ் லேப்டாப்புன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி உள்ளே வரேன். வந்தவுடனே அது பேஜ் ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆன வாட்டி அதோட டைட்டிலும் பாருங்கள் கீழே காமிக்குது. இதை நான் வந்து இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் பாருங்கள் டைட்டில் ஹெச்பி லேப்டாப் பதினஞ்சு சின்னு இருக்குது. அதை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் டைப் பண்ணுறதுனாலும் டைப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ ஃபேஸ்புக் போகிறேன். ஃபேஸ்புக் போயிட்டு போஸ்ட்டில் போயிட்டு இப்போ வந்து இதை காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து I like this laptop laptop model very nice product கொடுத்துக்கிறேன். கீழே வந்து போஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இப்படி பண்ணிவிட்டு போஸ்ட் கொடுத்துட்டேன். லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள் போஸ்ட் வந்து காமிக்குது. அவ்வளோதான். இப்போ வந்து இங்கே மேலே பாருங்கள் ஷேருன்னு இருக்குது இந்த லேப்டாப் பக்கத்தில். அதை கொடுத்து இல்லைன்னா கீழே பாருங்கள் ஷேர் இருக்குது, அதை கொடுத்து காப்பி லிங்க் பண்ணிக்கோங்க. காப்பி லிங்க் பண்ணிட்டு இப்போ வாங்க எஸ்பிஓ போர்ட்டலுக்கு போகலாம். இப்போ வந்து டைட்டில் பாருங்கள், ஃபேஸ்புக் கொடுத்துக்கிறேன். அடுத்து சூஸ் டைப்பும் வந்து ஃபேஸ்புக் தான். இங்கே வந்து லாங் ப்ரெஷ் பண்ணி பேஸ்ட் கொடுத்துக்கோங்க. அப்புறம் சப்மிட் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து சக்ஸஸாக சப்மிட் ஆகிடுச்சி. நீங்கள் வந்து ஃபேஸ்புக் இல்லைன்னா, எனக்கு ஃபேஸ்புக் யூஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ஃபேஸ்புக் இது பண்ண தேவையில்ல. சார் பாருங்கள், ஆல்ரெடி அந்த ஆடியோவில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இந்த டாஸ்க் செய்யாமல் விட்டுருங்க. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ண வேணாம். இப்போ வாங்க டேஷ்போர்டில் போயிட்டு டேஷ்போர்டு போயிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், டாஸ்க் வேலெட்டில் பத்து ரூபா ஆட் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்டு ஈஸி. நான் உங்களுக்கு பேசுனது பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.